kannaki அவங்கள பத்தி நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லாவே தெரியும். கோவலன் கொலை செய்யப்பட்டதுக்கு அப்புறம் மதுரையை எரிச்ச kannaki கோவலன் எங்க கொலை செய்யப்பட்டானோ அங்கேயே போய் கோவலன் கூட சேர்ந்து வானுலகம் போயிட்டாங்க. இதுதான் நாம சிலப்பதிகாரத்துல படிச்ச கதை, அப்படிதானே? ஆனா வாய்மொழியா இன்னொரு கதை சொல்லப்படுது. அது என்ன கதைங்கிறத இப்ப பார்க்கலாமா? தன் கணவன் கொலை செய்யப்பட்டதால மதுரையை எரிச்ச kannaki இன்னும் கொஞ்சம் கூட தன்னுடைய சினம் தணியாம நேர வடதிசை நோக்கி நடந்து வரா. வடதிசைனா தான் பிறந்த தேசம் நோக்கி நடந்து வரா. அப்படி வரும்போது அவ வந்து சேர்ற இடம்தான் திருவொற்றியூர். அங்க இருக்கிற சிவபெருமான் கண்ணகியோட சினத்தை பாக்குறாரு. கண்ணகியோட சினத்தால திருவொற்றியூர் அழிய கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால கண்ணகியோட சினத்தை தணிக்க நினைச்ச சிவன் சரியா kannaki வர நேரத்துல தான் கையில இருந்த சொக்கட்டான் காய கிணத்துக்குள்ள விழுற மாதிரி செய்யறாரு. கண்ணகியும் சிவன் கையில இருந்த காய் கிணத்துல விழுந்ததை பார்த்துட்டு நான் உங்களுக்கு அதை எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லி கிணத்துக்குள்ள இறங்குறாங்க. அந்த நேரத்துல ஒரு வட்ட வடிவ கல்லை எடுத்து அந்த கிணத்தையும் மூடுறாங்க. அந்த இடத்துலதான் kannaki இன்னைக்கும் வட்டப்பாறை அம்மன் அப்படிங்கிற பேர்ல நமக்கு காட்சி தராங்க. அது மட்டும் கிடையாது, kannaki கிணத்துல இறங்கினதுக்கு அப்புறம் தன்னுடைய இந்த நிலைமைக்கு காரணம் ஒரு பொற்கொல்லன். அதனால ஒவ்வொரு வருடமும் எனக்கு ஒரு பொற்கொல்லனை பலி தரணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டதாகவும், kannaki கேட்டுக்கிட்ட மாதிரியே ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு பொற்கொல்லனை பலி கொடுத்ததாகவும் கூறப்படுது. கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு பொற்கொல்லன் தன்னுடைய நிலைமைய kannaki கிட்ட சொல்லி வேதனைப்பட்டதாகவும், கண்ணகியை நினைச்சு ஒரு பதிகம் பாடுனதாகவும், அந்த பதிகத்தை கேட்டு கண்ணகியும் மனம் மாறி சரி இதுக்கப்புறம் எனக்கு ஒரு பொற்கொல்லன் பலி வேண்டாம், ஒரு கிடா பலி தர்ற மாதிரி கேட்டுக்கிட்டதாகவும், அதுக்கப்புறம் கூட முப்பது ஆண்டுகளா கிடா பலி கொடுத்ததாகவும் வாய்மொழி கதையா சொல்லப்படுது இன்னைக்கு வரைக்குமே. ஆனா இது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா சிலப்பதிகார கதைக்கு முற்றிலும் முரண்பட்டதா இந்த கதை இருக்கு நமக்கு. எது எப்படி இருந்தாலும் இன்னைக்கும் திருவொற்றியூர் சிவன் கோவில்ல kannaki வட்டப்பாறை அம்மன் அப்படிங்கிற பேர்ல நம்ம எல்லாருக்கும் அருள் பாவிச்சிட்டு இருக்காங்க.